ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் இன்றைக்கி வீடியோவை போட போகிறேன். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அவங்க என்ன சேட்டை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பாப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்? ஃபோன் வேணுமா? ஃபோன் எதுக்கு? ஃபோன் எதுக்கு? எந்திரி, டைம் ஆச்சு, எந்திரி. ஸ்கூல் போறியா இல்லையா? ஸ்கூலு ஏன் ஸ்கூல் வேணாம்? ஏன் ஸ்கூல் வேணாம்? ஸ்கூல் போகணும் இன்னைக்கு. ஸ்கூல் போகணும். ஆப்பு சாப்பிட்றியா இல்லையா? சரி வா, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வரலாம் வா. சரி ப்ரஷ் பண்ணலாம் வா. ப்ரஷ் பண்ணலையா? ப்ரஷ் பண்ணலையா? ஏன் வேணாம்? சரி அம்மாயி பார்க்க போகலாமா? அம்மாயி பார்க்க போகலாமா? சரி கிளம்புறீங்களா? ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு அம்மாயி பார்க்க போகலாமா? போகலாம். ஆ சரி. இங்கே பாருங்கள், மேடம் குளிச்சிட்டாங்க.
அவங்க தலைக்கு தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது அப்படி தேய்ச்சா வந்து முடி கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால அப்படி வச்சுருக்கேன்.
ம் பாப்பா எங்கிட்ட தானே இருக்கா, எங்கே அடிக்கிறா?
டெய்லியும் இப்படி தான் வைக்கிறது.
சரி பாப்பாவை அப்பாட்ட சொல்லிடலாம்.
மேடம் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டேன் அந்த மாதிரி இருக்குது. ரெடி, ஸ்கூலுக்கு போகலாம்.
இங்கே பாரு, நீ எங்க அங்கே முன்னாடி ஏறி உக்காந்துக்கிட்ட? ஆ
கையை பாப்பா போன் ஆ பிடிச்சிக்கோ. இங்கே உட்காந்துக்கிறியா?
சரி சரி.
பாய்.
இவர் தான் எங்கள் வீட்டுக்காரரு.
அப்புறமா அங்க வேணாம், நாம அங்க போய் வாங்கிக்கலாம். நம்ம அங்க போய் வாங்கிக்கலாம். பாய் சொல்லுமா. பாய் பாய் சொல்லுமா.